வணக்கம். திருப்பூர்லேருந்து அஸ்ட்ரோ மாரிமுத்து பேசுகிறேன். இப்பொழுது ராகு திசையும் அதற்குரிய எளிய பரிகாரத்தை பார்ப்போம். பாருங்கள், இந்த ராகு திசை ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகு திசை எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா 18 வருஷம் ராகு திசை. இந்த ஜாதகத்தில் நீங்கள் 18 வருஷம் ராகு திசை இருக்கிறனால அவங்களுக்கு என்ன யோகம்னு கேட்டால், ராகு இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அது யோகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த காலத்தில் சொல்லுவாங்க பாட்டு, ஆமேடம் எருது சுரம் நண்டு கண்ணி இவை ஐந்திடத்தில் கருணாகம் அமருமாறே பூமேகம் தனித்து இயலும் ராஜயோகத்தை அடைவார். அந்த காலத்தில் அந்த பாட்டை அதை அப்படியே சொல்லுவாங்க. ஆமேடம் எருது சுரம் நண்டு கண்ணி இவை ஐந்திடத்தில் கருணாகம் அமருமாறே பூமேகம் தனித்து இயலும் ராஜயோகத்தை அடைவார். அப்போ ஆ மேடம்னா மேசம், எருதுன்னா ரிஷபம், சுராம்னா மகரம், நண்டுன்னா கடகம், கன்னினா கன்னிராசி. அப்போது ஆமேடம் எருது சுறாம் நண்டு கன்னி இவை ஐந்திடத்தில் கருணாகம் அமருமாறே பூமேகம் தனித்து இயலும் ராஜயோகத்தை அடைவார். அப்போது பூமேகம் தனித்து இயலும் ராஜயோகத்தை அடைவார்னா தனிச்சு நிற்கணுமா ராகு, ஆறு கூட சேராமல் இருக்கணும், அது இருக்கிற வீட்டில் யாரும் பகை இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த ராகு வேலை செய்வார். அப்போ அந்த ராகு திசையில் இந்த மாதிரி 5 இடத்துல இந்த ராகு இருந்தால் அவங்களுக்கு ராஜயோகத்தை கொடுத்தே தீரும் என்று பொருள். அந்த காலத்தில் பாருங்கள், ராகு திசையில் ராகு மாதிரி கொடுத்து வரும் இல்லைங்க, ராகு மாதிரி கெடுத்து வரும் இல்லை, எல்லாமே அந்த பழமொழியவே பிரித்து வச்சுருக்காங்க. இந்த ராகு எப்பவுமே பிரம்மாண்டமான பேச்சு, பிரம்மாண்டமான நடை, பிரம்மாண்டமான பாவனை எல்லாமே ராகு தான். நெளிவு சுழுவாக பேசி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தப்பிக்கிறதுக்கு ராகுவுடைய திசை நடக்கிறவங்க அந்தந்த டயத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி அந்த காரியத்தை வெற்றியாக நோக்கி கொண்டு போயிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ராகு தான் ஒரு காரணம். அப்போது ராகு திசையில் உங்களுடைய வம்சத்தில் ராகு என்பது திசை நடந்தால் அது யாரை கும்பிடணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த காலத்தில் சூரியன்னா அப்பா, இன்றைக்கி வரைக்கும் அந்த உறவு முறைகளை பிரித்து சொல்லணும். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா கூட பிறந்த சகோதர சகோதரிகள், புதன் என்பது மாமன், குரு என்பது குழந்தைகள், சுக்கிரன் என்பது மனைவி, மூத்த சகோதரி, அத்தை, சனி என்பது சித்தப்பா, அவருடைய ஆயில், ஆயில்காரகன் சனி. ராகு என்பது பாட்டன், கேது என்பது பாட்டி, அதுவே தாத்தா பாட்டி. அப்போ ராகு திசை நடந்தால் தாத்தா பாட்டி காலுக்கு பாத பூஜை பண்ணி சாமி கும்பிட்டால் அவங்களோட ஜாதகத்தில் ராகு திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இது இப்படியே உறவை பிரித்து கொண்டு வாங்க, கரெக்டாக வரும். சரி, எனக்கு தாத்தா இல்லைங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, அந்த ராகு திசை நடக்கும்போது வருஷத்தில் ஒரு நாள் அவங்க தாத்தா எப்போ காலமானாங்களோ அந்த திதியோ அந்த நட்சத்திரங்களோ எடுத்து, அல்லது அவங்க காலமானது தேதியும் தெரியலன்னு சொன்னால் வருஷத்தில் ஒரு நாள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மாதிரி டயத்துகளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குற நாள் எடுத்து வீட்டிலேயே நீங்கள் எடுத்து வச்சு உங்களோட வழிபாடுகளை அவருக்கு என்னென்னமெல்லாம் பிடிக்கும், அவர் என்னென்னமெல்லாம் சாப்பிடுவார், அவர் என்னென்னமெல்லாம் ரசித்து ருசித்து வாழ்ந்தார், இது எல்லாத்தையும் ஒரு நிலைப்படுத்தி அவர் போட்டாவுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு அது வருஷத்தில் ஒரு நாள் அதை கையெடுத்து வணங்கி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட்டாக அமைதி ஆனதுக்கப்புறம் அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் அத்தனை முன்னோர்கள் வந்து ஆசீர்வதிக்கிட்டுன்னு கொண்டு போய் காகத்தை கொண்டு போய் வச்சுட்டு வாங்க. ராகு திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஏன்னா ராகு என்பது என்ன அப்படின்னா பிரம்மாண்டம். உங்களுக்கு பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்கும், பெரிய பெரிய தொழிலில் நீங்கள் மேலே வரும்னு நினைப்பீங்க. ஆனால் ராகு எதிர்முறையாக வேலை செய்கிறதுனால அதில் பின்தங்கி போயிட்டீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனையாகி போயிடும். அப்போ அந்த வாழ்க்கையில் நம்ம ஒரு செழிம்பாக வாழணும்னு சொன்னால் அந்த ராகு திசையில் ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை அனுபவிக்கணும்னா இதை நீங்கள் செய்துட்டு வாங்க. அப்போ ஜாதக ரீதியாக பாருங்கள், ராகு திசையினால் வரக்கூடிய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூர்வ ஜென்மத்தில் ராகு பாம்பை அடித்து யாரும் வதை செய்யக்கூடாது. பாம்பை யார் அடித்தாலும் அது வம்ச விருத்தியாகாது என்று பொருள். அந்த காலத்தில் பாம்பை வந்து யாருமே அது ஒரு நம்மளை தீண்டாதுக்கு முன்னாடி இவங்க தயாராகி அதை அடித்து போடுவாங்க. ஆனால் விதி இருந்தால் தான் பாம்பு தொடும், இல்லாட்டி தொடாது. அப்போது அந்த காலத்தில் வந்து இந்த ராகுவினால் ஏற்பட்ட பாதிப்புகளெல்லாம் அந்த தோஷங்களெல்லாம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் பாதிச்சிருக்குதுன்னு பாருங்க. அப்போது ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம், இது எல்லாமே உங்களோட ஜாதகத்தில் இது எல்லாத்தையும் தீர்க்கணும்னா அந்த முன்னோர்களை வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வரணும். அப்போ ராகு திசையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுமே இந்த பிரச்சனைகள் வந்து நல்ல விதமாக நடக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் நல்ல விதமாக அதை வெளியில் வரணும். ஏன்னா பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்தால் தான் இந்த ராகு திசை உங்களுக்கு யோகமாக மாற்றும். அப்போ முன்னோர்களை நீங்கள் வழிபாடு பண்ணினால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த ராகு திசையில் ஒரு சில பேர்த்துக்கு பாருங்கள், இந்த பூர்வீக சொத்து விற்காமல் இருக்கும். அதுக்கு எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ கோயில் போவாங்க. ஒரு நாள் அந்த மண் யாருக்கு சம்மந்தப்பட்டதோ அந்த மண்ணுக்கு இவரோட போட்டாவை எடுத்துகிட்டு போய் வச்சு தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டாங்கன்னா அந்த மண் நல்ல விதமாக விற்கும். ஏன்னா அவங்க சம்மந்தம் இல்லாமல் அதை விற்கக்கூடாது என்று பொருள். பூர்வீக சொத்து, எங்கள் தாத்தா சொத்துங்க, இது வரைக்கும் நான் இந்த மண் வரும் கண்ணுக்கத்த வரைக்கும் இருக்குது, என்னால் விற்கவே முடியல, எப்போ தான் விற்கி நல்ல ரேட்டுக்கு விற்கிம்பாங்க. அப்போ அவரை கேட்காமையே நம்ம விற்றுட்டுக்கிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, அவர் இறந்த முன்னோர்கள் அந்த படத்தை வீட்டில் கண்டிப்பாக இன்றைக்குள்ள காலத்தில் கொஞ்சம் வச்சுருப்பாங்க. அந்த படத்தை எடுத்து கொண்டு வந்து அவரோட மண்ணில் அவரை வாழ்ந்த மாதிரி அந்த இடத்த வச்சு ஏதோ ஒரு கன்னி மூலையில் வச்சு அவருக்கு பிடிச்ச தேங்காவில் உடைச்ச வச்சு சாமி கும்பிட்டு, இந்த மண்ணெல்லாம் உங்களை தான் ஆன்மாவேன்னு சொல்லி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு போட்டால் மட்டும் எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சு அவங்களுக்கு நீங்கள் வழிபாடு வருஷம் வருஷம் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இந்த ராகு திசை பாட்டன் பாட்டி தாத்தா பாத்தி ஆக்டிவேட் பண்ணுறது அதோட வேலையே. அப்போ இது கரெக்டான வழிமுறை என்ன? கோயில் ஆலயம். இதுக்கு அடுத்தபடி ஆலயம்தான், இதை தாண்டி எதுவும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புத்துக்கண்ணுக்கு மஞ்சள் தொளிச்சு சந்தன குங்குமமெல்லாம் வச்சு 18 முறை சுற்றி வரணும்.
துர்காதேவி மந்திரத்தை 18 முறை நீங்கள் சொல்லணும். நாகாத்தம்மா கோயிலில் போய் நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. திருநாகேஸ்வரத்தில் போய் ஒரு நாளைக்கு நீங்கள் பாலபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. காளகஸ்தி போய் ஒரு டைம் போய் நீங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. இதெல்லாமே புண்ணியம் செய்வதற்காகத்தான் இந்த ஆலய வழிபாடுகள். இதுக்கு இப்போ தான் போகணும் அப்போ தான் போகணுங்கிறது இல்லை. இது பொதுவாகவே ராகு திசை 18 வருஷம் நீங்கள் எப்போ வேணால் போயிட்டு வரலாம். அப்போது மேட்டுப்பாளையம் பத்ரகாளி அம்மனுடைய ஆலயம் சன்னிதானம் மாதிரி துர்க்கை வனபத்ரகாளி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. சந்தான கோபாலகிருஷ்ண ராகுகேது சிலை எங்கே உயிரோட்டமுள்ள ஒரு கருங்கல்லில் சிலை செய்து பூஜை நடக்குதோ அந்த ஆலயத்தில் போய் அந்த சந்தான கோபாலகிருஷ்ண ராகுகேதை போய் பார்த்துட்டு வாங்க. அப்போது வாழத்தோட்டையன் கோயில், அப்போ வாழ்கிறதுக்காக ராகுகேதுடைய கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஆலயத்தில் போய் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் 10:30 to 12 Rahu காலத்தில் பால் அபிஷேகம் செஞ்சு அந்த பாலுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி அதை தலையில் தெளிச்சிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி கொடுத்து வீட்டில் போடுங்க, ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்போது துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி எலுமிச்சை மலை மாலை போட்டு செவ்வாய்க்கிழமைக்கு 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே ராகு காலத்தில் உங்களுக்கு அதுக்குண்டான வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. அப்படி முடியலையா ஞாயிற்றுக்கிழமைக்கு 4:30 to 6 Rahu காலத்தில் இது செஞ்சுட்டு வாங்க. இந்த ராகு கேது பரிகாரங்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தா பாட்டி கும்பிடுறதும் ராகு கேது உள்ள வடிவமுள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது தான் இதுக்குண்டான உட்பட்ட பரிகாரங்கள். அந்த காலத்தில் பாம்பு அடிச்சிட்டாங்கன்னா அந்த பாம்பே வந்து சாபம் விடுமா, என்னை இவ்வளோ தூரம் அடிச்சு கொள்றையே, நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன், என்னோட கால திசைகள் வரும்போது நீ என்ன கதிக்கு ஆளாகிற பாருன்னு அதுவே சாபம் விடுமா. அதுக்கு பதிலாக என்னைக்கு நீ என்னை சிலையாக வச்சு கும்பிடுறையோ அன்னைக்கு தான் உன்னுடைய வம்சமே நல்லா இருக்குன்னு சொல்லுமா. அதுதான் ராகு கேது. அது ரெண்டு பாம்பு இணைஞ்ச மாதிரி ஒரு ராகு கேது சிலையை அடித்து ஒரு 7 நாள் தண்ணியில் ஊற வச்சு, அந்த தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து பால் அபிஷேகம், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம், அபிஷேகம், பொங்கல் எல்லாமே உங்களுடைய அவங்க கையாரவே நீங்கள் செய்ய சொல்லி அதுக்கு தேங்காய் பால் உடச்சி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி ஒரு ராகுகேதுடைய ஆலயத்தில் கொண்டு போய் அவங்களுடைய வம்சம் இனிமேல் எங்களுக்கு ராகுகேது தோஷம் எதுவும் வரக்கூடாதுன்னு பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவங்களோட ஜாதகத்தில் எல்லா ராகுகேது தோஷம் நிவர்த்தியாகி எல்லாம் ஆக்டிவேட் ஆகி சிறப்பாக இருப்பாங்க. அந்த முன்னோர்களுடைய சாபங்கள் வராது. இது எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இந்த ராகு கேதுங்கிறதே பெரும்பாலும் நிறைய பிரச்சனை. ஒவ்வொருத்தர் கல்யாணம் நடக்கலைங்க, இந்த மாதிரி ராகு கேதுனால கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, திருமணத்தில் எதுவுமே பொருத்தம் வர மாட்டேங்குது, ராகு கேதுனா லேட் ஆகுது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ராகு கேதுக்கு பரிகாரமே எளிய பரிகாரம் என்னென்னா தாத்தா பாட்டி கும்பிட்றதான் பரிகாரமே. நீங்கள் செஞ்சு 48 நாளுக்குள்ளே வந்து மாப்பிள்ளை வந்து பார்த்தாருன்னா அது நல்ல விதமாக அமைஞ்சிக்குது. இது நம்ம ஜோதிடம் பார்க்க நிறைய நம்மக்கிட்ட வர்றாங்க.
அவங்கக்கிட்ட நாங்கள் இதைத்தான் சொல்கிறோம். முன்னோர்கள் சாபம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது. முன்னோர்கள்லாம் யார்? உங்களை பெற்றவர் அப்பா, அவரை பெற்றவர் அப்பா, அவரை பெற்றவர் தாத்தா. அவரோட படத்தை கொண்டு வந்து இங்கே வைங்க. அவர் என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அதுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்கள் வந்து தேங்காவில் உடச்சி வச்சு அவரோட ஆன்மா குளிர்ச்சியாகி அந்த சாபங்கள் எங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடாதுங்கிறக்காக ஒரு இரும்பு காந்தம், இரும்பு காந்தம் இப்படியே வச்சுட்டு போனால் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு மரக்கட்டை வச்சிங்கன்னா அதுலேருந்து தொடராது. இதை நீங்கள் செய்துட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ராமேஸ்வரத்தில் போய் கடலை குளித்து 22 கணம் தீர்த்தம் ஊற்றி இறந்த முன்னோர்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் திதி கொடுத்துட்டு வாங்க. இது எல்லாமே உங்களோட ஜாதகத்தில் இருக்கப்பட்ட விஷயந்தான், எடுக்கப்பட்ட விஷயந்தான். இது தாராளமாக நீங்கள் செய்யலாம். இது உங்களுக்கு பெரிய யோகம் வேறு. இந்த ராகு வந்து அதான் ராகு கொடுப்பாரும் கெடுப்பாரும். ராகு எது வேணா நம்மளுக்கு கொடுக்குற மாதிரியே வச்சுக்க வேண்டியதானே, கெடுக்கிற மாதிரி வேண்டாமே. அப்போ இது எல்லாமே உங்களுடைய ராகுடைய ஆதிக்கம் தான். இதை செய்துட்டு வாங்க. பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்கிற யோகம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதையும் கூட நீங்கள் செய்யாமல் விட்டுருப்பீங்க, அதையும் கூட இப்போ நீங்கள் செய்து வந்துடலாம். அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருந்து உங்கள் மன வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த ராகு அது பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் பார்த்து அதை அப்படியே எழுதி அதுக்குண்டான வேலையை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.